இந்த கொரோனா வைரஸ் எங்களுக்கு கொடுத்த பாதிப்புகள் ஏராளம் ஏராளம். சொல்லிக் கொண்டே போகலாம், அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு இந்த உலகத்தை ஆட்டி படைத்தது இந்த கொரோனா வைரஸ். இன்னும் இதனுடைய திரிவுகள் வரக்கூடும், பாதிப்புகள் வரக்கூடும் என்று சொல்லி அவ்வப்போது அச்சம் தரக்கூடிய செய்திகள் வெளியாகி கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இன்று வரைக்கும் இந்த கொரோனா வைரஸினுடைய தாக்கம் அல்லது அதனுடைய பாதிப்புகள் இப்படியான செய்திகள் மூலமாக கூட தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி யோசிக்கின்ற போது நிச்சயம் அது கவலை தரக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் அமைகிறது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் ஸ்பெயினில் நடந்திருக்கிறது. இதை நம்பலாமா இல்லையா என்பதை தாண்டி அந்த குழந்தைகளுக்கு நடந்த கொடுமை மிக மோசமான ஒரு செயலாக பதிவாகி இருக்கிறது. ஸ்பெயினில் இருக்கக்கூடிய ஒரு தம்பதி, ஒரு தாயும் தகப்பனும், அவர்களுக்கு 3 பிள்ளைகள். அந்த 3 பிள்ளைகளுக்கும் 10 வயதை தாண்டி இருக்கவில்லை. இவர்கள் அந்த கொரோனா காலத்தில் ஏற்பட்ட அச்சம் காரணமாக இந்த பிள்ளைகளை வெளி உலகத்துக்கு அனுப்பாமல், வெளியிலேயே அனுப்பாமல் வீட்டுக்குள்ளேயே அடைத்து வைத்திருக்கிறார்கள். யாரும் வெளியே போகக்கூடாது என்று சொல்லி. அந்த நேரத்தில் கொரோனாவினுடைய தாக்கம் அதிகமாக இருந்த அந்த காலப்பகுதி. ஆனால் இப்போது அதிலே இருந்து நாங்கள் கொஞ்சம் மீண்டு விட்டாலும் கூட அந்த குறித்த தம்பதி தங்களுடைய 3 பிள்ளைகளையும் இதுவரைக்கும் கடந்த 4 ஆண்டுகளாக வீட்டுக்குள்ளேயே பூட்டி வைத்திருக்கிறார்கள். இதுதான் இப்போது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் எங்கே இந்த பிள்ளைகள், அவங்க பாடசாலைக்கும் வரவில்லை, வெளியிலேயும் வரவில்லை, என்ன நடந்தது என்று சொல்லி ஒரே குழப்பம். அவர்களுக்கு வந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் அங்கே காவல்துறைக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டு அவர்கள் வந்து பார்த்த பிறகுதான் தெரிந்திருக்கிறது, இந்த தாயும் தகப்பனும் அந்த 3 பிள்ளைகளையும் உள்ளே வீட்டுக்குள்ளேயே அடைத்து வைத்து உளவியல் ரீதியாகவும் துன்புறுத்தல்களை செய்திருக்கிறார்கள். இப்போதுதான் அந்த குழந்தைகள் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். உடனடியாக பெற்றோரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கொரோனா அச்சம் காரணமாகத்தான் இவர்களை இத்தனை ஆண்டு காலமாக அவர்கள் வீட்டுக்குள்ளே அடைத்து வைத்தார்களா என்று சொல்லியும் ஒரு மிகப்பெரிய சந்தேகம் நிலவிக் கொண்டிருக்க ஒரு தரப்பு சொல்லுகிறது, குறிப்பாக அந்த கொரோனா காலத்தில் இவர்களுக்கு இருந்த பயத்தின் காரணமாக குறித்த அந்த பெற்றோருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அந்த பயம் அவர்களை இப்படியான ஒரு சிக்கலுக்குள்ளே தள்ளியதன் காரணமாகத்தான் அந்த குழந்தைகளையும் வெளி உலகத்துக்கு அனுப்பாமல், வெளியிலேயே அனுப்பாமல் வீட்டுக்குள்ளேயே அடைத்து வைத்திருக்க கூடும் என்று சொல்லித்தான் சொல்லப்படுகிறது. ஆகவே உடனடியாக இந்த பெற்றோருடைய மனநலம் குறித்த அந்த வைத்தியருடைய அந்த பரிசோதனை அறிக்கைகளும் அங்கே கோரப்பட்டிருக்கிறது. அவ்வாறு இல்லாமல் அவர்கள் ஒரு சாதாரண பெற்றோராக இருந்து சாதாரண மனநிலையோடு இருந்து இவ்வாறு அந்த பிள்ளைகளை அடைத்து வைத்து துன்புறுத்தி இருந்தால் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படக்கூடும் என்கின்ற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கின்றன. கொரோனா காரணமாக, இந்த கொரோனாவினுடைய அச்சம் காரணமாக 3 குழந்தைகள் வெளி உலகத்துக்கே வராமல் அவருடைய பாடசாலை வாழ்க்கையும் தொடர முடியாமல் ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லி எண்ணுகின்ற போது மிகப்பெரிய கவலை ஏற்படுகிறது.